வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம சைன் ஆஃப் அஃபெக்ஷன் அனிமையோட எபிசோட் 9 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டு ரின்சானும் யுக்கியும் சேர்ந்து ஒரு கடையில் போய் ட்ரெஸ்ஸாக மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்குங்க. ஆ யுக்கி நீ க்யூட்டாக இருக்க, யுக்கி நீ எந்த ட்ரெஸ் போட்டாலும் க்யூட்டாக இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த ரின்னு வந்து அவளை பாராட்டிகிட்டே இருக்கும். அடுத்தே வந்துட்டு இட்சோமே வந்துட்டு சாட்டர்டே வந்து நம்ம பூட் கேம்புக்கு இது பண்ணணும்ப்பா, கிளம்பி வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் மெசேஜ் அனுப்பியிருப்பான். ஓ சுற்றி எதுவும் இல்லை, ஸ்ட்ரைட்டாக பேசிடுறது அப்படிங்கிற மாதிரி ரின்னு சொல்லிகிட்டு இருக்குமா. சரி நம்ம எதை பேக் பண்ணிட்டு போகலாம்? ஆ யுக்கி நீ இதில் அழகாக இருக்க தெரியுமா இந்த ஹூடியில் அப்படின்னோட நீயும் தான் அழகாக இருக்க அப்படிங்கிற மாதிரி யுக்கியும் சொல்லும். அடுத்து யுக்கிக்கு வந்து மடோக்கா சேன் அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட வேலைக்காக கேட்டிருக்கும்ல, அவகிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கும். ஏ யுக்கி நான் எல்லா இடத்துலையும் ஜாபுக்காக கேட்டேன், உனக்கு ஒரு ஜாபு கிடச்சிருச்சு அப்படின்னோடனே நம்ம யுக்கியும் எனக்கு எப்படியாவது இந்த வேலை வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்குமா. இந்த பக்கம் ரின்சான் வந்துட்டு ஏதோ ஒரு மெசேஜை பார்த்துட்டு ஒரு மாதிரி சோகமாக இருக்கும். உடனே யுக்கி வந்து ரின்னை பார்த்துட்டு என்னாச்சு ரின், ஏன் ஒரு மாதிரி நீ சோகமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அது ஒன்றும் இல்லை, என் ஆஃபீஸில் சுஜிமாரா அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பார், அவர் தான் எனக்கு வேலைக்காக நிறைய ஹெல்ப் பண்ணார். பார்த்தா அவர் என்னட்ட டின்னருக்கு வரியா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. அதே மாதிரி கியோயா கிட்டேருந்து எந்த பதிலுமே இல்லை. எனக்காக பூட் கேம்புக்கு போகும்போது தனியாக எப்படியாவது டைம் மட்டும் அவங்க கூட வாங்கி கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அப்போ உனக்கும் இட்சோமிக்கும் கூட தனியாக டைம் கிடைக்கும்ல அப்படின்னோடனே நம்ம யுக்கி வெக்கப்படும். இந்த பக்கம் அந்த சுஜிமாரா யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பான் மெசேஜ் வரலன்னு. பா ஒரு வழியாக வந்துடுச்சு அப்படின்னு ரின் சொல்லிட்டு இருக்கும்போது இச்சோமிட்ட போய் ஏ இச்சோமி பாத்தியா மேட்சிங் மேட்சிங் லுக் கொடுத்துருக்கோம் அப்படின்னோடனே ஓ நல்லா இருக்கு, இவ்வளோதான் ஒரு ரியாக்ஷனா அப்படின்னோடனே இந்த கியோயா மட்டும் ஹீ க்யூட்டாக இருக்குப்பா, ஆ சர்ப்ரைஸாக இருக்குது அப்படின்னு ரின்னு கத்திக்கிட்டு இருக்கும். இந்த பக்கம் நம்ம இச்சோமி வந்துட்டு முன்னாடி வந்து உட்காரு அப்படிங்கிற மாதிரி யுக்கி கிட்ட சொல்லுவான். பார்த்தா இச்சுவோமி தான் வண்டி ஓட்டுவான் போல இருக்கு. என்னது இச்சுவோமி வண்டி ஓட்டுறானா, இப்போ என்ன பண்ணுறது? இப்படியே அவனையே பார்த்துட்டே இருந்தா அவனுக்கு ஒரு மாதிரி டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கும்ல, அதனால நம்ம விண்டோவுக்கு வெளியவே பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினச்சிட்டு இருக்கும். அடுத்தே ரின்னு வந்து நம்ம இப்போ போகும்போதே ஒரு கேம் விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும். பார்த்தா அது ஏதோ வேர்ட் செயின்னு ஒரு வேர்டு சொல்லுவோம், அதில் உங்களுக்கு பிடிச்சதை சொல்லணும், அப்போ சுற்றி உள்ளவங்க எல்லாருமே தம்ஸ் அப் கெஸ்டர் கொடுக்கணும் அப்படின்னோடனே ஃபஸ்ட்டு டீயில் நான் சொல்கிறேன், எனக்கு டிசி இது பண்ணி கொடுக்கணும், அதுதான் என்னோடய ஃபேவரேட்டு. டிசினா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம கியோயா கேட்பானா, அதுவா ட்ரக் ஸ்டோர் காஸ்மெட்டிக்கு ரொம்ப கம்மியான காசில் கிடைக்கும்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்து ஒவ்வொருத்தவங்களா சொல்லிட்டு வருவாங்க. அடுத்து கியோயா சொல்லுவான், அடுத்து யுக்கி கூட சொல்லும். ஆனால் கடைசியாக இச்சுவோமி கிட்ட உனக்கு மட்டும் ஏதாவது சொல்லு, அதுவும் எஸ் லெட்டரில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என் கேர்ள் ஃப்ரெண்டு கூட வந்து நான் வந்து ஓவர்சீஸ் போகணும், அதுதான் வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். உடனே யுக்கி கிட்டேயும் அதை காட்டணுன்னே அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் சந்தோஷப்படுங்க. யுக்கி கூட ரொம்ப சந்தோஷப்படும். யுக்கி வந்து நான் எப்படியாவது ஒரு வேலை வாங்கியே தீரணும் இட்சோமிக்காகவே, ஆனால் மடோக்கச்சான்ட்டு எந்த மெசேஜுமே வரலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும். அடுத்து ஒரு வழியாக டென்ட்டுக்கு போயிடுங்க. அங்கே போனோன்னே ஹீ பார்க்கறதுக்கு லக்ஸுரி டென்ட்டுக்கு வந்த மாதிரி இருக்குப்பா, சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரின்சான் சொல்லிட்டு இருக்கும். ஃப்ளாக்லாம் ஓகே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சோமி கூட சொல்லிட்டு இருப்பானா. சரி அப்போ நான் போய் லஞ்சுக்கு ரெடி பண்ணுறேன் அப்படின்னு கியோயா போயிடுவான். இந்த பக்கம் இதுங்க மூணு மட்டும் சரி அப்போனா நம்ம சைன் லாங்குவேஜ் இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த இச்சுவோமி ரொம்ப தூரமாக நடந்து போயிட்டு, யுக்கி இங்கே பாரு, பின்னாடி இருக்கல இந்த மவுண்டெயின், இந்த மவுண்டனை உன் சைன் லாங்குவேஜில் எப்படி சொல்லணும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து கத்தி கேட்டுக்கிட்டு இருப்பான். உடனே ரின்சான் கூட ஓ இப்படி தான் இவன் கேட்பான் போல இருக்கு, எப்பயுமே இப்படி தான் பேசுவான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும். டக்குன்னு யுக்கி வந்துட்டு இப்படி இப்படி ஒரு சைன் காட்டும். அடுத்து வந்துட்டு இந்த கல்லை காட்டி கேட்பானா, கல்லுக்கும் ஒரு சைன் லாங்குவேஜ், அடுத்து ஸ்மார்ட் ஃபோனுக்கு, அடுத்து ரிவருக்குன்னு எல்லாத்துக்கும் அது சொல்லிகிட்டே இருக்கும். அடுத்து ஃப்ராகுக்குன்னு ஒரு ஃப்ராகையே பிடிச்சி கொண்டு போய் கையில் காட்டணுன்னு யுக்கியும் ரின்னும் விடு விடு அதை அப்படின்னு ஓட ஆரம்பிச்சிருவோங்க. அடுத்து இந்த கியோயா வந்து கூப்பிட்டுருவானா, பார்த்தா எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருவான். ஈ சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு ரின் சொன்னோன்னே நான் தான் நிறைய எஃபர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னோடனே அடுத்து இது நல்லா இருக்கா யுக்கிட்ட கேட்பாங்களா. யுக்கி உடனே டெலிஷியஸ்னு சைன் காட்டுமா. ஓ இதுதான் சைனா அப்படின்னோடனே யுக்கி வந்துட்டு அவங்க பேசுகிறதெல்லாம் எனக்கு கேட்கவே இல்லை, டக்கு டக்குன்னு பேசுகிறாங்க அப்படின்னோடனே இச்சோமி அவளுக்கு ஊட்டி விடுவான். ரெண்டும் அப்படியே பார்த்துட்டே இருக்குங்களா. இதுங்க ரெண்டுத்துக்கும் ஒரு மாதிரி ஷையாயிடும். நம்ம சாப்பிட்டு முடிச்சோன்னே நம்ம மட்டும் தனியாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கியோயா சொல்லிட்டு இருப்பான். அப்போ நடந்து போயிட்டு இருக்கும்போது உனக்கு ஏதாவது பாய் ஃப்ரெண்ட் யாராவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரின் கிட்ட கேட்கும்போது ரின்னுக்கு உடனே அந்த சுஜிமாரா கால் பண்ணிடுவான். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் இந்த காலை மட்டும் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரின் போய் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்தே அந்த சுஜிமாரா கால் பண்ணிட்டு நான் சாரி நான் இப்போ கால் பண்ணதுக்கு, நீ கொஞ்சம் பிஸியாக இருக்கியா என்ன அப்படிங்கிற மாதிரி ரின் கிட்ட கேட்டோன்னே ஆமாம், ஆனால் இருந்தாலும் நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன், நீங்கள் என்னை டின்னருக்கு தானே கூப்பிட்றீங்க, நீங்கள் கூப்பிடவே வேணாம். ஓ அப்படியா, உன் மனசில் யாராவது இருக்காங்களா அப்படின்னோடனே நம்ம ரின் வந்துட்டு ஐயோ கியோயா பின்னாடியே இருக்கா, நான் எப்படி சொல்கிறது, ஆமாம் நான் ஒருத்தரை லவ் பண்ணுறேன், என்னால் வேறு யார் கூடயும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த சுஜிமாராவும் பாவம் கால் கட் பண்ணிடுவான். அடுத்து இதெல்லாத்தையும் கியோயா கேட்டுட்டு இருப்பானா. கியோயா உடனே சாரி நான் ஒட்டு கேட்டதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் யாரையாவது லவ் பண்ணியிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி ரின் கேட்டோன்னே ஆமாம் இருந்தேன் ஒரு 6 வருஷமா அப்படின்னோன்னா 6 வருஷமாவா, ஆமாம், இப்போ யாராவது லவ் பண்ணுற மாதிரி இருக்கீங்களா என்ன அப்படின்னோடனே அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், இப்போ நீ என் வயசுக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கோவேன், இந்த டெக்ஸ்ட்டு டேட்டு இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதெல்லாம் நான் பண்ணணுன்னா யாராவது ஒருத்தவங்களை லவ் பண்ணணும்ல, அது கொஞ்சம் கஷ்டம்தான், சரி நீ சொல்லு, நீ யாரை லவ் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி இந்த கியோயா கேட்டுருவான். அடுத்து இங்கிட்ட யுக்கி வந்துட்டு மடக்கோச்சான் கிட்டேருந்து மெசேஜே வரலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்குமா. திரும்பி பார்த்தா இட்சுவோமி அவன் பாட்டுக்கு அந்த தண்ணிக்குள்ளே நடக்க ஆரம்பிச்சிருவான். இட்சுவோமி என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தா ஒரு மீன் எடுத்து பிடிச்சிட்டு இருப்பானா. யுக்கியை பார்த்தோன்னா யுக்கிக்கும் அது சந்தோஷமா இருக்கும். பார்த்தா சரி அது போயிடுச்சு போல இருக்கு, இன்னொரு மீனை பிடிக்கலாம் அப்படின்னு இட்சுவோமி திரும்பும்போது யுக்கி நடந்து வர ஆரம்பிச்சிரும். ஏன் கஷ்டப்பட்டு நடந்து வர, தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு தான் இருக்கும் அப்படின்ட்டு டக்குன்னு அவளை தூக்கிக்குவான். போட்டுறவான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அது இன்னும் நல்லா அவனை பிடிச்சிக்குமா. உடனே வந்து அவனுக்கு வந்து சிரிப்பு வந்துடும். சிரிச்சிட்டே இருப்பானா. உடனே யுக்கி வந்து அந்த சிரிப்பையே வந்து அதிசயமாக பார்த்துட்டு இருக்கும். எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்ல, இந்த மாதிரி உன் லைஃப் டைமுக்கு இவ்வளோ தான் இருக்குது லக்கு அப்படின்னு சொன்னால் நான் அதிகமான அளவு லக்கை யூஸ் பண்ணிட்டேன், ஏன்னா இச்சோமி என் கூட இருக்கிறதுனால அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினச்சிட்டு இருக்கும். அடுத்து இச்சோமி அவளை தூக்கிட்டு போயிட்டு, பாரு கால்லாம் ஜில்லுன்னு இருக்குது, நான் ஒன்றும் உன்கிட்ட கேட்கட்டுமா, நீ ரொம்ப கவலையாகவே இருக்கியே என்னாச்சு அப்படின்னோடனே, இல்லை நான் இந்த மாதிரி வேலைக்காக தேடிக்கிட்டு இருக்கேனா, ஆனால் எதுவுமே கிடைக்கல அதனால தான் அப்படின்னோடனே, நான் வந்து அந்த மாதிரி சொன்னோனே, அதாவது நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம் ஓவர்சீஸ்க்குன்னு, அதுதான் உனக்கு ப்ரெஷர் போட்ட மாதிரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை இல்லை உன்னை விட அதுக்காக நான் தான் அதிகமாக வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி சொல்லும். அப்போ இச்சுவோமி அவகிட்ட வந்துட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னு நீ நினைக்கிற அப்படின்னோடனே துபுக்கடின்னு யுக்கி கீழே விழுந்துருமா. அவளை பிடிச்சிட்டு நீ நைட்டுக்கு வீட்டுக்கு போகணுமா என்ன, என்னால் உன்னை விடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு அவளோட சீக்கை இப்படி பிஞ்ச் பண்ணுவான், அதாவது கிள்ளுவான். உடனே போச்சு போச்சு இது கிசுக்கான சிக்னலாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்குமா. டக்குன்னு பார்த்தா யுக்கி கண்ணை முடிக்கும், அவனும் கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவான். அப்போ இச்சுவோமி யுக்கியும் திரும்பி பார்த்தா ரென்னு வந்து காலை உடச்சிக்கிட்டு அங்கே வந்திருக்கும். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு, நான் என் ஆங்கிள் உடஞ்சிடுச்சுப்பா, நான் ரொம்ப எக்ஸைட் ஆகி கீழே விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோன்னே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி நான் இப்போவே இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கியோயா சொன்னோன்னே, ஆ சரி சரி அப்போ நானும் யுக்கியும் இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வரோம், நீங்கள் கொஞ்ச நேரம் கார்லேயே ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுங்க. அடுத்து ரின்னும் கியோயாவும் கார்க்குள்ளே உட்காந்துருக்கும் போது ரின் வந்து ரொம்ப thanks அப்படின்னு அந்த வாட்டர் பாட்டிலை கொடுத்தோன்னே சொல்லுமா. அடுத்தே வந்து இதுக்கு முன்னாடி நடந்ததை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும். அது என்னன்னா நம்ம கியோயா வந்துட்டு நீ யாரை லவ் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பான். அதே மாதிரி நான் சுற்றி வளைச்சு பேச விரும்பலை, நீ அடிக்கடி பார்க்கு வர்றதுனால எனக்கு ஒரு ஃபீலிங் ஆகுது, அது என்னன்னா அப்படின்னோடனே நீ நினைக்கிறது கரெக்டு தான், அது நீயா இருந்தால் உனக்கு பிரச்சனை இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரின் கேட்டோன்னே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு கியோயா சொல்லுவானா. இல்லை நீ தான் இப்போ டேட்டிங்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதெல்லாம் நான் வந்து திருப்பி அதுக்கெல்லாம் வந்து போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன், அது பிரச்சனைலாம் இல்லை, நீ இப்போ கூட ஒரு பையன்கிட்ட பேசின பற்றியா, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, ஒரு மாதிரி பொசசிவான மாதிரி இருந்துச்சு அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ரின் முன்னாடி வருமா, பார்த்தா தொபுக்கடின்னு தடுக்கி கீழே விழுந்துரும். சாரி நான் தான் எல்லாத்தையும் கெடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அதே மாதிரி நீ க்யூட்டு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கியோயா சொன்னான்னா ரின் கூட ஒரு மாதிரி ஷை ஆகிடும். அடுத்து இவங்க எல்லாரும் கிளம்பி போகும்போது அப்போ வந்துட்டு ரின் வந்துட்டு சாரி யுக்கி, நம்ம திரும்பியும் இதே மாதிரி நம்ம 4 பேரும் இந்த இடத்துக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி காட்டினோன்னே யுக்கி உடனே ம் அப்படின்னு சொல்லிடுமா. இச்சோமி கூட எனக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு இடத்துல அவங்க எல்லாரும் இறங்கிடுவாங்க. அதாவது நம்ம இச்சோமியும் யுக்கியும் மட்டும் இறங்கிடுவாங்க. சரி நான் இங்கேருந்து இவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னோடனே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அப்புறமா உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ரின் சொல்லுமா. பிரச்சனை இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க, ஆனால் நீ ஏன் இப்படி ஒரு மாதிரியாகவே பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இச்சோமி கேட்டோன்னே, இப்போ தானே உங்கள் 2 பேருக்கும் தனியான டைம் கிடைக்கிது அதனால தான் அப்படின்னோடனே ரின் உடனே அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிடும். அடுத்து இச்சோமி நம்ம 2 பேரும் மட்டும் இன்னைக்கு சைன் லாங்குவேஜ் பூட் கேம்பை கண்டினியூ பண்ணலாம் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு கடை முன்னாடி பீர்னு எழுதியிருக்குமா, பீருக்கு என்ன சைன் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா இப்படி சொல்லிட்டு இருப்பா. இது எல்லாத்தையும் இந்த ஒரு பொண்ணு இருக்கும்ல ஓஷி கூடவே, அந்த பொண்ணு அதாவது மிசுனாவா என்னமோ ஒரு பேர், அந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்கும். அடுத்து நம்ம இச்சோமி வந்துட்டு நம்ம போகிறதுக்கு முன்னாடி கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்கு போயிட்டு போவோம் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுவானா. போயிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவான். பார்த்தா இந்தா புடி ஃப்ரெஷன் ஆகு அப்படின்னு அவள்கிட்ட டவல் வேற கொடுத்துட்டு போயிடுவான். பதட்டப்படாத, நம்ம 2 பேர் தானே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இச்சோமி சான் சொல்லிட்டு ஃபோனை அங்கேயே வச்சுட்டு அவன் பாட்டுக்கு ட்ரெஸ்ஸை கலட்ட ஆரம்பிச்சிருவான். உடனே யுக்கி அதை பார்த்தோன்னே என்னாச்சு அப்படின்னு அவன் அப்படியே பிடிச்சி தள்ளி கொண்டு போயிட்டே இருக்கும். என்ன என்ன நான் இங்கே ட்ரெஸ் மாற்றக்கூடாதான், நீ வேணாலும் இங்கேயே மாற்றிக்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். பார்த்தா அவனை வெளியில் தள்ளி விட்டுருவோம். அது பாட்டுக்கு தள்ளி விட்டு வந்துட்டு அப்பாடா ஒரு வழியாக நான் இச்சோமி சானோட ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டிருக்கேன், இது என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது தொமா தொமான்னு, இருந்தாலும் இதுலேருந்து எவ்வளோ நல்ல ஸ்மெல் வருதில்ல, இச்சோமி சானோட ஸ்மெல்லாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கும். அடுத்து யுக்கி வெளியில் வந்தோன்னே, இது சைன் லாங்குவேஜ் கைடு தானே, இங்கே தான் இன்னைக்கு உட்காந்து நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருந்தோம், திருப்பி இந்த இடத்துக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்குமா. பார்த்தா அதில் நிறைய விஷயம் எழுதியிருக்கும். ஓ இச்சோமி தனியாக உட்காந்து நோட்ஸ் எல்லாம் வேற எடுத்து பார்த்துட்டு இருக்கானா, இப்போதான் எனக்கு தெரியுது, நான் ஒவ்வொரு சைன் சொல்லி கொடுக்கும் போதும் கரெக்டாக அதை வந்து பாயிண்ட்டை பிடிச்சிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ அவன் நோட்ஸ் எடுக்கிறதுனால தான் இதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினச்சிட்டு ஒரு மாதிரி அதுக்கு கண்ணீரே வர ஆரம்பிச்சிரும், அழுக ஆரம்பிச்சிரும். அதாவது அவளுக்காக இவ்வளோ எஃபர்ட் போட்டு ஒருத்தன் செய்கிறான் அப்படிங்கிறதுனால. அடுத்து இந்த பக்கம் ஓஷியோட வீட்டில் அந்த இசுமா பொண்ணு இருக்குல்ல, அது வந்து உட்காந்துட்டு இந்த மாதிரி எதேதோ சுற்றி வளைச்சு பேசிகிட்டு இருக்குமா. டக்குன்னு ஓஷி வந்துட்டு ஏதோ சொல்ல வந்த, அது என்னன்னு தெளிவாக சொல்லு, எதுக்கு சுற்றி வளைச்சு பேசிகிட்டு இருக்க, நான் இன்னைக்கு யுக்கியை பார்த்தேன், அதுவும் அவளோட பாய் ஃப்ரெண்ட் கூட போகிறத. பாய் ஃப்ரெண்டா?
உனக்கு கவலை இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா அவுஷி உடனே அதெல்லாம் நினச்சி நிற்க போகிறதில்ல, அதெல்லாம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் அந்த பையன் சைன் லாங்குவேஜ்லாம் யூஸ் பண்ணான். சைன் லாங்குவேஜா? அவன் வந்து சில்வர் கலர் ஹேர் வச்சுருந்தானா? ஆமாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இசுமா சொன்னோன்னே உடனே இவன் வந்துட்டு ஒரு மாதிரி கவலையாயிடுவானா. டக்குன்னு நம்ம இசுமா வந்துட்டு நீ உன் ஃபீலிங்ஸை வந்து தெளிவாக சொல்லணும், எதாக இருந்தாலும் இந்த மாதிரி மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காத, அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதை பார்க்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த இசுமா சொல்லிட்டு கிளம்பி போயிடும். இந்த இசுமா வந்து அவுஷியை லவ் பண்ணது போல இருக்குது. அப்படியே இது வந்து ஒரு பெரிய ஹெக்டகன் ஷேப்புக்கு போய்கிட்டு இருக்கு இந்த லவ். அங்கே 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 கனெக்ட் ஆகிட்டே இருக்குது. இந்த பக்கம் இந்த இச்சுவாமை வந்துட்டு குளிச்சு முடிச்சுட்டு வெளியில் வருவானா. வெளியில் வந்து பார்த்தா அதாவது நம்ம யுக்கியோட ஃபோனில் வந்து அவுஷி வீடியோ கால் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருக்கும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா செய்யோனாரா.